ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், குஷ்பு நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய பதினேழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் முதன் முதலில் நடித்த படம் தர்மத்தின் தலைவன். ரஜினி, பிரபு, குஷ்பு நடித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து வருஷம் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். கார்த்திக், குஷ்பு நடித்த படம். பாசில் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்கள் வரை ஓடி மிக நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து வெற்றி விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். கமல், பிரபு, குஷ்பு நடித்த படம். பிரதாப் போத்தன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து பாட்டுக்கு நான் அடிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த படம். ராமராஜன், குஷ்பு நடித்த படம். சண்முகப்பிரியன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து கிழக்கு வாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த படம். கார்த்திக், குஷ்பு நடித்த படம். ஆர் வி உதயகுமார் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. அடுத்து my dear Marthandan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த படம். பிரபு, குஷ்பு நடித்த படம். பிரதாப் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து மைக்கேல் மதன காமராசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த படம். சிங்கீதம் சீனிவாச ராவ் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து நடிகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த படம். சத்யராஜ், குஷ்பு நடித்த படம். பி வாசு இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து சின்னத்தம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த படம். பிரபு, குஷ்பு நடித்த படம். பி வாசு இயக்கிய படம். இந்த படம் இரநூத்தி ஐம்பது நாட்கள் ஓடி மிக நன்றாக ஓடியது. அடுத்து மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த படம். ரஜினி, குஷ்பு, விஜயசாந்தி நடித்த படம். பி வாசு இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடி மிக நன்றாக ஓடியது. அடுத்து அண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த படம். ரஜினி, குஷ்பு நடித்த படம். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி மிக நன்றாக ஓடியது. அடுத்து நாட்டாமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த படம். சரத்குமார் குஷ்பு நடித்த படம். கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து வனஜா கிரிஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த படம். கே ஆர் இயக்கிய படம். ராம்கி குஷ்பு நடித்த படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து நாட்டுப்புற பாட்டு கஸ்தூரி ராஜா இயக்கிய படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த படம். செல்வா குஷ்பு நடித்த படம். இந்த படம் இருநூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து இரட்டை ரோஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த படம். கே ஆர் இயக்கிய படம். ராம்கி குஷ்பு நடித்த படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து கோபாலா கோபாலா பாண்டியராஜன் குஷ்பு நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடியது. அடுத்து எட்டுப்பட்டி ராசா நெப்போலியன் குஷ்பு நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடியது. கதாநாயகர்களுக்காக படம் ஓடினாலும் குஷ்பு நடித்துள்ளபடியால் குஷ்பு நடித்த நூறு நாள் படங்களின் பட்டியலில் இந்த படங்கள் எல்லாம் வருகின்றன. சரி யூவர்ஸ், இந்த கண்டென்ட் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட்டை சந்திக்கிறேன். நன்றி.